அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, புஷ்கர நவாம்சம் அப்படின்னா என்னங்கிறத பத்தி தெரிஞ்சுக்குவோம். அது எந்த மாதிரியான பலன்களை நமக்கு தருது அப்படிங்கறத திரு பண்டிட் பாலசுப்ரமணியம் ஐயா கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இப்போ புஷ்கர நவாம்சம் அப்படிங்கிற ஒரு வேர்டு வந்து ரொம்ப டாப் அப்ல பீக் ஆகி போயிட்டு இருக்கு. சோ அப்படின்னா என்னங்க ஐயா, ஃபர்ஸ்ட் அந்த அந்த வேர்டுக்கான மீனிங் என்னங்க?
கண்டிப்பாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா புஷ்கர நவாம்சம் என்பது கிரகங்களுடைய தரத்தை உயர்த்துகின்ற சிறப்பு நவாம்சங்கள் தான் இந்த புஷ்கர நவாம்சம் அப்படிங்கிறது. இப்ப இந்த புஷ்கர நவாம்சம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா புஷ் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஊட்டம் அளிப்பது, சக்தியை வழங்குவதுன்னு எடுத்துக்கலாம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரகம் இந்த புஷ்கர நவாம்ச பாதத்தில் இருக்கின்ற பொழுது அது மிகப்பெரிய ராஜயோக பலன்களை வழங்கும் அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. சரிங்க. அப்ப இந்த புஷ்கர நவாம்ச பாதங்கள் ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் 2 பாதங்கள் இருக்கும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா இப்ப மேச ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மேச ராசியில பரணி நட்சத்திரம் 3ஆம் பாதமும் கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதமும் புஷ்கர நவாம்ச பாதம். இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் வந்து பாத்தீங்கன்னா 2 பாதங்கள் புஷ்கர நவாம்ச பாதமா இருக்கும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா எல்லா ராசியுமே எடுத்துக்கலாம். 12 ராசிக்குள்ளேயும் ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் பாத்தீங்கன்னா 9 பாதங்கள் இருக்கு. அப்ப இந்த 9 பாதங்கள்ல 2 பாதங்கள் புஷ்கர நவாம்ச பாதங்களா இருக்கும். புஷ்கரம் என்றாலே வந்து ஊட்டமளிப்பது, அதாவது கிரகங்களுக்கு அதிக சக்தியை வழங்குவது, நற்பலனை வழங்குவதுன்னு அர்த்தம். சரிங்க,
அது நல்ல மாதிரியான பலன்களை வழங்கக்கூடியதுதான் இந்த புஷ்கர நவாம்சம் சார் சொல்றாரு. சோ இந்த புஷ்கர நவாம்சம்னால நமக்கு என்ன யோக பலன்கள் இருக்குங்க சார்?
கண்டிப்பாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு புஷ்கர நவாம்ச நிலையை அடைந்த கிரகங்கள் தன்னுடைய திசாபுத்தி காலங்களில் அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை வழங்குகின்றது. அது வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய ஜாதகத்தை பார்க்கணும். நம்ம முதல்ல நம்ம ஜாதகத்தில் இருக்கின்ற 9 கிரகங்களையும் பார்க்கணும். 9 கிரகங்களும் எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்குதுன்னு பார்க்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மேச ராசியில 2 பாதம் இருக்கு. உதாரணமா பாத்தீங்கன்னா துலாம் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா துலாம் ராசியில சுவாதி நட்சத்திரம் 4ஆம் பாதமும் விசாகம் நட்சத்திரம் 2ஆம் பாதமும் புஷ்கர நவாம்ச பாதம். அப்போ அந்த மாதிரி அந்த சுவாதி நாளிலேயோ அல்லது விசாகம் 2ஆம் பாதத்திலேயோ ஒரு கிரகம் நின்று தன்னுடைய திசையையோ தன்னுடைய புத்தியோ நடத்துகின்ற காலகட்டங்களில் அவருக்கு அந்த புஷ்கர நவாம்ச யோகம் என்பது மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா உங்க வாழ்க்கையில கண்டிப்பா இருக்கும். சரி,
ஓகேங்க ஐயா, நன்றிங்க ஐயா. இப்ப இது எந்த மாதிரியான யோக பலன்கள் கிடைக்கும், யாருக்கெல்லாம் கிடைக்கும்?
கண்டிப்பா. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நான் இப்ப சொன்னேன் இல்லைங்களா, புஷ்கர நவாம்ச பாதங்கள் ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் 2 பாதங்கள் இருக்கு. இப்போ அந்த புஷ்கர நவாம்ச பாதத்துல ஒருத்தருக்கு திசை நடக்கின்ற பொழுது அந்த திசையில கண்டிப்பா அவர் வந்து மிகப்பெரிய உயரிய ராஜயோகத்தை அடைஞ்சிருவார். ஆனால் ஒரு சில ஜாதகங்கள்ல மட்டும் பாத்தீங்கன்னா இந்த புஷ்கர நவாம்ச நிலை இருந்தாலும் வாழ்வில் அந்த புஷ்கர நவாம்ச யோகத்தை அடைய முடியாத சூழ்நிலை அப்படிங்கிறது யாருக்கு ஏற்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஜாதகம் காசி அமைப்புள்ள ஜாதகமாக இருந்தாலும், இப்ப வந்து பாத்தீங்கன்னா உதாரணமா சொல்றேங்க, ஒரு ஜாதகர் வந்து ஏதாவது ஒரு லக்னம், உதாரணமா ஒரு ஜாதகர் வந்து ஒரு கும்ப லக்னத்துல பிறந்திருக்கிறான்னு வச்சுக்குவோம். இப்ப கும்ப லக்னத்துல பிறந்திருக்கிறாரு, அந்த கும்ப லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறாரு, உத்திரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல இருக்காருன்னு வச்சுக்குவோம். அப்ப உத்திரட்டாதி ரெண்டாம் பாதம் என்பது ஒரு புஷ்கர நவாம்ச பாதம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு கும்ப லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான், லக்னாதிபதியாகிய சனி பகவான் ரெண்டாம் இடத்துல உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருந்து தன்னுடைய திசையை நடத்துகின்ற பொழுது கண்டிப்பாக அவருக்கு மிகப்பெரிய ராஜயோகம் என்பது கிடைக்கும். ஒருவேளை அந்த ஜாதகம் கர்மயோக ஜாதகமாக இருந்து விட்டால் புஷ்கர நவாம்ச யோகம் கிடைக்குங்க. ஆனா அவர் எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்காது. உதாரணமா அவர் வந்து ஒரு நட்சத்திரம் வச்சுக்கலாங்க, அவர் வந்து கும்ப லக்னம், அவருடைய நட்சத்திரம் வந்து ஏதாவது ஒரு நட்சத்திரம் வச்சுக்கோங்க. உதாரணமா வந்து அவிட்டம் நட்சத்திரம் வச்சுக்கலாம். அப்ப அவிட்டம் நட்சத்திரத்துக்கு நாலாவது நட்சத்திரம் தான் உத்திரட்டாதி நட்சத்திரம். அப்போ நட்சத்திர தாராபலனும் இருக்குதுங்க, புஷ்கர நவாம்சம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அந்த திசையில அவர் நல்லா ஆவாருங்க. ஆனால் மிகப்பெரிய அளவிற்கு உயர முடியாததற்கு காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னா அந்த ஜாதகம் கர்ம யோக ஜாதகமா இருக்கும். உதாரணமா இப்ப சொன்னேன் இல்லைங்களா, இப்போ சனியும் சந்திரனும், அதாவது பாத்தீங்கன்னா அவர் கும்ப லக்னம், கும்பராசி, அவிட்ட நட்சத்திரம், ரெண்டுல சனின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த சந்திரனும் சனியும் ராகு கேதுக்கு அச்சை விட்டு வெளியே இருக்கின்ற பொழுது அது கர்மயோக ஜாதகமா மாறும். இப்போ உதாரணமா நம்ம சொன்னோம் இல்லைங்களா, இப்போ சனி வந்து மீனத்துல, சந்திரன் வந்து கும்பத்தில் இருக்கிறார் அப்படிங்கும் போது இந்த சந்திரன் சனிக்கு இந்த பக்கம் ராகு கேதுக்கள் இருந்து ராகு கேதுக்கு அப்பாற்பட்டு எல்லா கிரகங்களும் அடைபட்டு சந்திரன் சனி மட்டும் தனித்திருந்தால் அது காசி ஜாதகமா இருக்கும். இந்த மாதிரி கர்மயோக ஜாதக அமைப்பு உள்ளவர்களாலையும் புஷ்கர நவாம்சம் என்ற ஒரு உயரிய நிலையை அடைய முடியாம போயிடுதுங்க. அப்ப அவங்க கர்மயோக ஜாதகம் உள்ளவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா காசிக்கு போயிட்டு வரணும். காசிக்கு செல்ல முடியாதவர்கள் திருச்சியில ஓயாமாரின்னு ஒரு இடம் இருக்குதுங்க, அந்த இடத்துக்கு போயிட்டு வரணும். அப்படி போயிட்டு வந்த பிறகு அவர்களுக்கு புஷ்கர நவாம்ச யோகம் என்பது மிகப்பெரிய அளவுல கண்டிப்பா வேலை செய்யும். ஆனா இங்க இன்னொரு விஷயத்தை நீங்க கவனிக்கணும். இவங்களுக்கு கர்மயோக ஜாதக அமைப்பு இருக்கிறவங்களுக்கு தான் இந்த புஷ்கர நவாம்சம் யோகத்தை பெரிய அளவுல செய்ய முடியாது போயிடும் அப்படிங்கிறது பார்க்கும்போது, அதற்கு அப்பாற்பட்டு ஒரு ஜாதகத்தில் முடக்கு ராசியாக அந்த ராசி வந்துட்டாலும், உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா சூரியன் வந்து ஒருத்தருக்கு அஸ்தத்தில் இருக்குது அப்படின்னா அவருக்கு முடக்கு நட்சத்திரமா உத்திரட்டாதி நட்சத்திரம் வரும். அப்ப அந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் முடக்கு நட்சத்திரமா வருகின்ற பொழுது அவர்களால் அந்த புஷ்கர நவாம்ச யோக நிலையை அடைய முடியாம போயிடுது. அப்போ இந்த புஷ்கர நவாம்ச நிலை அப்படிங்கிறது எந்தெந்த இடங்கள்ல பெருசா வேலை செய்யாம போகும்னா கர்மயோக ஜாதக அமைப்பு இருக்கிறவங்களுக்கும், அதே மாதிரி முடக்கு ராசியாக இருந்தாலும் முடக்கு கிரகங்களுடைய தொடர்பு இருந்தாலும் அவர்களுக்கு அந்த யோகத்தை அடைய முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது நிச்சயமா ஏற்படுது. அப்ப அவங்க அதுக்கு என்ன பண்ணணும்னா அந்த முடக்கு நிவர்த்தியை கரெக்டாக செஞ்சுக்கணும். அதே மாதிரி அந்த காசி அமைப்பு இருக்கிறவங்க காசிக்கு ஒரு முறை போயிட்டு வரணும். இதையெல்லாம் நம்ம செஞ்சுக்கலாம். அடுத்தபடியா ஒரு சில நேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவயோகியா இருக்கும்.
சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் அவயோகி கிரகமா இருப்பார். அப்படி இருக்கின்ற பொழுது கூட அவர்களால் அந்த யோகத்தை அடைய முடியாம போயிடும். அப்ப அந்த ஜாதகர்கள் வந்து பாத்தீங்கன்னா புஷ்கர நவாம்சத்தில் கிரகம் இருந்தாலும் அவருடைய ஜாதகம் கர்மயோக ஜாதகமா அல்லது முடக்கு தோஷம் உள்ள ஜாதகமா அவயோகி தோஷம் உள்ள ஜாதகமா என்பதை அறிந்து அந்த நிவர்த்திகளை செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அவர்கள் மிகப்பெரிய உயர்நிலையை நிச்சயமாக அடைய முடியும். இது வந்து ஒரு ஜாதகம் ரெண்டு ஜாதகம்லாம் இல்லைங்க, நிறைய ஜாதகங்களை ஆய்வு பண்ணிருக்கிறோம். ஒரு சில நபர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா புஷ்கர நவாம்சத்துல கிரகம் இருக்கும், அவங்களுக்கு இந்த முடக்கு சம்பந்தப்பட்ட அமைப்போ காசி அமைப்போ அவயோகி அமைப்போ இல்லாம இருக்கும். அப்படிப்பட்ட நிலை இருக்கிறவங்க வாழ்க்கையில மிக உயரத்துக்கு போயிருக்கிறாங்க. ஆனா இந்த நிலையெல்லாம் புஷ்கர நவாம்சத்துல இருந்தும் கூட இந்த மாதிரி பாதிப்பு, முடக்கு பாதிப்பு, காசி அமைப்பு, அவயோகி பாதிப்பு இருக்கிறவங்க அவங்களால ஒரு பெரிய முன்னேற்றத்தை அடைய முடியாத ஒரு சூழ்நிலை எல்லாம் உருவாயிருக்குது. இது நிறைய ஜாதகங்களை நாங்க பார்த்தோம்.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க. இப்ப இது சாதாரணமாவே நம்ம தெரிஞ்சுக்க முடியுங்களா, இந்த மாதிரி ஒரு அமைப்பு நமக்கு வந்திருக்கு, இந்த நவாம்சம் வந்து இருக்கு நம்ம ஜாதகத்துல, இது ஒர்க் ஆக போகுது அப்படிங்கறத நம்ம கண்டுபிடிச்சுக்க முடியுங்களா, இல்ல ஜோதிடர்கள் அவங்க கிட்ட தான் நம்ம கேட்கணுங்களா?
நாம வந்து ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் ரெண்டு பாதம் இருக்கு. அப்ப அந்த ரெண்டு பாதத்துல நம்ம பொதுவா நம்ம வந்து ஒரு சாதாரண மக்களால வந்து இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய மக்கள் இருக்காங்க. ஜோதிடம் தெரிந்தவர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு 100க்கு ஒரு 2% பேர் 3% பேர் இருக்கலாம். மத்தவங்களுக்கு எல்லாமே ஜோதிடம் அந்த அளவுக்கு தெரியாது. அப்ப அந்த ஜோதிடம் தெரியாதவர்கள் நம்முடைய ஜாதகர்கிட்ட காமிச்சிட்டு தான் அந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப நான் சொன்னேங்க, மேஷத்துல பரணி 3 கிருத்திகை 1ன்னு சொன்னேங்க. அதே மாதிரி துலா ராசியில சுவாதி 4 விசாகம் 2ன்னு சொன்னேங்க. தனுசு ராசி எடுத்துக்கிட்டீங்கன்னா பூராடம் 3 உத்திராடம் 3. இந்த மாதிரிங்க அந்த பாத கணக்கு தெரிஞ்சிருக்கணும் முதல்ல. அப்ப முதல்ல பாதங்கள் தெரிஞ்சிருக்கணும். அந்த பாதங்கள்ல எது புஷ்கர நவாம்ச பாதம் தெரிஞ்சிருந்ததுன்னா அவங்க அந்த திசை வரும்போது அந்த யோகத்தை பயன்படுத்திக்கணும். அப்ப நம்ம ஜாதகத்துல வந்து இந்த முடக்கு அவயோகி காசி அமைப்பு இருக்காங்கிற தெளிவா தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த நிவர்த்தி பண்ணிட்டாங்கன்னா 100% அடிச்சு சொல்லலாம், அவங்க அந்த திசையில வந்து மிகப்பெரிய செல்வந்தரா கண்டிப்பா வருவாங்க.
ஸோ ஐயா சொன்ன மாதிரி நம்ம வந்து நம்மளோட ஜாதகத்துல இந்த புஷ்கரண நவாம்சம் இருக்கான்னு பார்த்துக்கணும். பார்த்து நமக்கு நல்லது நடந்தா நம்ம எல்லாருக்குமே நல்லது தானேங்க. ஸோ அதனால வந்து இது தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுக்கான பரிகாரங்களையும் பலன்களையும் நம்ம அடைஞ்சுக்குவோம் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி. நன்றி.